காளான் மேக்கிங் நம்ம பான்பூரி ஷாப்பில் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இதை காட்ட போகிறேங்க. எதுவுமே இல்லைங்க, பானிபூரி கிரேவி எடுத்து அதில் ஒரு பாத்திரத்தில் விட்டு அதுக்கடுத்து நம்ம மேக் பண்ணி வச்சிருக்க காளானை அப்படியே எடுத்து அது மேலே போட்டுக்கிட்டுங்க. போட்டு முடிச்சுட்டு அந்த கிரேவியே என்ன பண்ணிட்டோம், நல்லா கொதிக்க விட்டு காளானை நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பிக்கிட்டே இருந்தேங்க. கிரேவி எல்லாம் போயிட்டு அந்த காளானோட மிக்சிங் ஆகி கொய கொயான்னு ஒரு மாதிரியாக வழவழப்பு தன்மை ஏற்பட்டுச்சுங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணிட்டோம், நம்ம வச்சுருக்கிற டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ், கொஞ்சம் சோயா சாஸ், இது எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் லிமிட்டாக ஆட் பண்ணிட்டுங்க. அதிகமாக ஆட் பண்ணால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தித்திப்பு அதிகமாகிடும், கொஞ்சம் காரம் அதிகமாகிடுங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கே தோணாது. அதனால் நம்ம ஒரு லிமிட்டாக ஒரு அளவோட ஆட் பண்ணி அதையும் நல்லா கொஞ்சம் ஹீட்டோட ஒரு திருப்பு திருப்பு திருப்பிட்டே ஹீட்டோட கொஞ்சம் அப்படி கலாரி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு தேவையான ஒரு காளான் மசாலா கிடைக்குங்க. அதை எடுத்து சாப்பிட்டா சும்மா வழவழப்பாக செம்மையாக சூப்பராக இருக்குங்க.